அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய அருமையான தாய்மார்களே, ஹைராத்தியா பெண்கள் மதரசாவினுடைய முதல்வர், நிர்வாகிகள், ஆசிரியர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அற்புதமான ஒரு காட்சியினை நாம் இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட 25 நபிமார்களை அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். லட்சக்கணக்கான நபிமார்கள் உலகத்தில் தோன்றினாலும் கூட உலகம் முன்னளவும் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக 25 நபிமார்களை பொறுக்கி எடுத்து அல் குர்ஆன் முழுவதிலும் அவர்கள் மூலமாக நமக்கு பல படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றார். அல் குர்ஆனை நாம் ஓதுகின்றோம், படிக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த அற்புதங்களையும் அவர்களுக்கு வழங்கிய சிறப்புகளையும் நாம் உணர்ந்து கொள்வதில்லை. ஆனால் ஹைராத்தியா பெண்கள் மதரசாவினுடைய மாணவிகள் அல் குர்ஆனிலே நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதங்களை எல்லாம் நாம் கண்டு மனதார அதை விளங்குகின்ற அளவிற்கு அற்புதமான முறையிலே தங்களுடைய கைவண்ணங்களை எல்லாம் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதங்களில் ஒன்றுதான் மிஅராஜ் பயணம். பூமியிலிருந்து முதல் வானத்திற்கு செல்வதாக இருந்தால் எவ்வளவுதான் வேகமாக செல்லக்கூடிய வாகனத்தில் நாம் பயணம் செய்தாலும் 2500 ஒளி ஆண்டுகள் ஆகும் என்பதாக இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப 7 வானங்களுக்கும் எவ்வளவு நாட்கள் ஆகும் என்பதை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அந்த மேராஜுடைய சம்பவங்களை எல்லாம் தத்ரூபமாக இந்த மாணவிகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் மிக தெளிவாக கொண்டு வந்து நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த அற்புதங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கைத்தடியை கீழே போட்டால் அது பாம்பாக மாறும், பாம்பை பிடித்தால் அது மறுபடியும் கைத்தடியாக மாறிவிடும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணற்றிலே போடப்பட்டார்கள். இப்படியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறவைகள் உள்பட எல்லா உயிரினங்களின் பாசைகளையும் அவர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டார்கள். உள்ளிம்னா மந்திக்க தயிர், பறவைகளின் பாசைகளை நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டோம் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் முதல் முதலாக போர் வீரர்கள் பயன்படுத்துகின்ற உருக்கு சட்டைகளை தயாரித்தவர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பை உருக்கி உருக்கு சட்டைகளை செய்வதற்காக அவர்கள் நெருப்பை மூட்டுவதோ சம்மட்டியால் அடிப்பதோ கிடையாது. நம்முடைய கையில களிமண்ணால் ஒரு பாத்திரம், ஒரு பொருளை செய்வதாக இருந்தால் நம்முடைய கைகளினாலேயே அந்த பொருளை செய்வதை போன்று இரும்பு அவர்களுக்கு இலகுவாக ஆக்கப்பட்டது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கு என்ன தண்டனை, ஜக்காத்தை கொடுத்தவர்களுக்கு என்ன சன்மானம், 5 நேரங்கள் தொழுதவர்களுக்கு என்ன சன்மானத்தை அல்லாஹ் வழங்குவான், தொழுகை இல்லாதவர்களுக்கு அவர்களின் கபரு மன்னரை எப்படியெல்லாம் வேதனை செய்யப்படும் என்பதை மிக தெளிவாக இந்த மாணவிகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நபிமார்கள் இறந்த பின்னாலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்கள் அதோடு நின்றுவிடும். இப்ப யாராவது ஒரு கைத்தடியை கையில் வைத்துக்கொண்டு இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்திய கைத்தடி, இதை கீழே போட்டால் பாம்பா மாறும்னு ஏமாத்துனாங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு ஓடிவிட வேண்டும். இன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கைத்தடி என்று சொல்லிக்கொண்டு அதை கீழே போட்டால் பாம்பாலாம் ஒன்றும் மாறாது, கைத்தடி கைத்தடியாக தான் கிடக்கும். அப்போ அந்தந்த நபிமார்கள் இறந்த பின்னால் அவர் அவருக்கு வழங்கப்பட்ட அந்த அற்புதங்கள் நின்றுவிட்ட பின்னாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகி 1400 ஆண்டுகளை கடந்தாலும் கூட உலகம் உள்ளளவும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதமான ஒரு முஅஜிஸா அற்புதம் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன். அந்த அல் குர்ஆன் உலகம் உள்ளளவும் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே அது வைக்கப்படுகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது இன்னா நஹ்னு நஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே அதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் மற்ற வேதங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்காமல் அல் குர்ஆனுக்கு மட்டும்தான் அந்த உத்தரவாதத்தை வழங்கியிருக்கின்றான் என்பதையும் இந்த மாணவிகள் தத்ரூபமாக அதை நமக்கு விளக்கி காட்டியிருக்கின்றார்கள். ஜக்காத்தை பொறுத்த மட்டிலும் தங்கமாக இருந்தால் 87.5 கிராம் இருக்குமானால் ஜக்காத்து கடமையாகும். வெள்ளியை பொறுத்த மட்டிலும் 612 கிராம் வெள்ளி இருந்தால் ஜக்காத்து கடமையாகும். சரி, நம்மள்ட்ட தங்கமா இல்லை, வெள்ளியா இல்லை, பணமா மட்டும்தான் இருக்குன்னா 612 கிராம் வெள்ளியின் விலை எவ்வளவோ அவ்வளவு பணம் நம்முடைய கரத்தில் இருக்குமானால் அது ஒரு வருடம் நம்முடைய கையிலே இருக்க வேண்டும். தங்கமாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும் ஒரு வருடம் நம்முடைய கையிலே இருக்குமானால் அந்த தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் பணத்திற்கும் நாம் 2.5% ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் எந்த பொருளுக்கு ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா அவைகளை நெருப்புகளாக மாற்றி அதன் மூலமாக நம்முடைய நெற்றியிலும் விழாப்புறங்களிலும் சூடு வைப்பான் என்பதையும் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அந்த பொருள்களையெல்லாம் ஒட்டகங்களாக மாற்றி நம் மீது விதிக்கின்ற அளவிற்கும் அல்லாஹ் நரகத்தில் வேதனை தருவான் என்பதையும் ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த சட்டங்களை எல்லாம் சொல்லி நாம் விளங்குவதை விட நேரடியாக பார்த்தால் நமக்கு தெளிவாக விளங்கும். உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று, உயரமான மலையில் ஏற்றப்பட்ட தீபத்தை போன்று நமக்கு தெளிவான முறையிலே இந்த மாணவிகள் அற்புதமான முறையிலே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த மாணவிகள் கூறுகின்ற விளக்கங்களை எல்லாம் நாம் கேட்டு அதன்படி அமல் செய்ய வேண்டும், வழிபட வேண்டும், மற்றவர்களுக்கும் நாம் அதை எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கண்காட்சியின் மூலமாக நம்மை ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக, ஐங்காலம் தொழக்கூடியவர்களாக, வட்டியை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.